எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபல் மேனேஜ்மெண்ட்டில் சொல்லுவாங்க. இருபது சதவிகிதம் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான பணிகள் உங்களுடைய எண்பது சதவிகித வாழ்க்கையை உருவாக்குகிறது. பேரட்டோ பிரின்சிபல்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னுடைய ப்ரிசெப்டர் பணிக்கு நான் ஒரு என்னுடைய ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் இருக்குன்னா அதில் ஒரு இரண்டு மணி நேரத்தை இரண்டரை மணி நேரத்தை என்னுடைய ப்ரிசெப்டர் பணிக்கு ஒதுக்கி அந்த பணியை என் குருநாதர் செய்வது போல் நான் செய்வதன் மூலமாக என்னுடைய எண்பது சதவிகித லௌகீக வாழ்க்கையானது மிக மிக சிறப்பாக அமையும். Principles of Sahaj Marg volume ஒன்ல போய் டூ எண்ட்ஸ் ஆஃப் அ ஸ்டிக்குன்னு சாரிஜி மகாராஜ் மலேசியாவில் கொடுத்த டாக்கை திரும்பி போய் படித்து பாருங்கள். எப்படி உங்களுடைய ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய மொத்த ஸ்டிக்கும் ஸ்பிரிச்சுவலாக மாறும், எப்படி உங்களுடைய மெட்டீரியல் லைஃப் அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃபோட இன்டகிரேட் ஆகுன்றதை பற்றி ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஒரு ப்ரிசெப்டரோட பணிக்கு இரண்டு விஷயங்கள் முக்கியம். நான் அடிக்கடி திரும்பி திரும்பி சொல்கிறது, நான் என்னோடய பேச்சுலையும் சொல்லியிருக்கேன், என்னுடைய ப்ரிசெப்டர் செமினார் டாக்லையும் சொல்லியிருக்கேன். உங்கள் மேல் உங்களுக்கு இருக்க வேண்டிய சுயநம்பிக்கை, என்னுடைய பணி சரியாக நடக்கும் என்று என்னுடைய குருநாதரின் மேல் இருக்க வேண்டிய பற்று உறுதி, இது இரண்டும் ஒரு காயினோட ரெண்டு சைடு மாதிரி சைமல்டேனியஸாக இருக்கணும். என்னோட வேலை நான் கரெக்டாக செய்கிறேன்னு என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கணும், சுயநம்பிக்கை. இந்த வேலையின் மூலமாக வரக்கூடிய விளைவுகள் அவர் சரியாக செய்வார்னு அவர் மேலே எனக்கு பற்றுறுதி, ஃபஸ்ட்டு பிலீஃபு, ரெண்டாவது ஃபெய்த். இது இரண்டும் இருந்ததுன்னா உங்களுக்கு, எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் இசட்சியாக இருந்தபோதோ ஆர்எஃப்ஐ இருந்தபோதோ இது வரைக்கும் எந்த ஒரு ப்ரிசெப்டரும் பர்சனலாக என்கிட்ட வந்து வாழ்க்கையில் எனக்கு பண கஷ்டம் இருக்குன்னு யாரும் சொன்னதில்லை.